السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد صلى الله عليه وسلم وآله وصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وفي القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وأن المساجد لله فلا تدعوا مع الله أحدا، صدق الله العظيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا حبيب الله، الصلاة والسلام عليك يا رحمة للعالمين صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உண்டாகட்டுமாக. இல்லோக சர்தார் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் குடும்பத்தார்கள், வழித்தோன்றல்கள், வழியை பின்பற்றியவர்கள், நாதாக்கள், நல்லடியார்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் கருணையும் கிருபையும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, அல்லாஹுவின் அளப்பெரும் கருவினால் அல்லாஹுடைய வற்றாத கருணையை கொண்டு புனிதமான ஜும்ஆ தினத்தில் நாம் எல்லாம் ஒன்று கூடியிருக்கின்றோம். சென்ற வாரத்திலே நாம் நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ் வழங்கியிருக்கக்கூடிய அற்புதமான நிஅமத்துகளில் ஒன்றாக இருக்கக்கூடிய அல்லாஹுடைய வீடாக இருக்கக்கூடிய இறை இல்லத்தில், பள்ளிவாசல்களில் நாம் எப்படி இருக்க வேண்டும், மார்க்கம் நமக்கு எதை கற்றுத்தருகின்றது என்பதை பற்றி நாம் பார்க்கின்றோம். அதனுடைய வரிசையில் இன்னும் சில செய்திகளை நாம் இன்று பார்க்கப் போகின்றோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உலகத்திலே தன்னுடைய கருணையையும் பரக்கத்தையும் ரஹமத்தையும் இறங்கக்கூடிய அற்புதமான இடங்களில் ஒன்றாக தன்னுடைய வீடு என்று சொல்லக்கூடிய இறை இல்லம், பள்ளிவாசல்களை அல்லாஹ் உருவாக்கி வைத்திருக்கின்றான். அல்லாஹுடைய பரக்கத்தும் ரஹமத்தும் இறங்கக்கூடிய அந்த பள்ளிவாசல்கள் எவ்வளவு சிறப்பு மிக்கவை. அந்த சிறப்புமிக்க பள்ளிவாசல்களை எப்படி நாம் பயன்படுத்த வேண்டும் என்று நமக்கு மார்க்கம் கற்றுத் தருகின்றது. ஆனால் இன்றைக்கு நாம் அதை எப்படி பயன்படுத்தி கொண்டிருக்கின்றோம் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அது பற்றிய பல செய்திகளை நாம் சென்ற வாரத்தில் ஞாபகப்படுத்தினோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்தில் பள்ளிவாசல்கள் தான் மஸ்ஜித் நபவி, பெருமானாருடைய அந்த புனித பள்ளிதான் எல்லா வகையிலும் முதலிடத்திலே எல்லா காரியங்களுக்கும் முதல் இடமாக இருந்து வந்தது என்று வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகின்றது. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் குர்ஆனிலே வஅன்னல் மசாஜித் லில்லாஹ் ஃபலா ததுஉ மஅல்லாஹி அஹதா, பள்ளிவாசல்கள் அல்லாஹுக்குரியது, அதில் அல்லாஹ்வை தவிர வேறு யாரையும் அழைக்காதீர்கள் என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். இன்னொரு இடத்திலே ல மஸ்ஜிதுன் உஸ்ஸிஸ அலா தக்வா, இறையச்சத்தின் மீது கட்டப்பட்ட பள்ளி என்று ஒரு பள்ளியையும் அல்லாஹ் சுட்டி காட்டுவான். குர்ஆனிலே சில பள்ளிவாசல்களை அல்லாஹ் குறிப்பிடுவான்.
மஸ்ஜிதுல் ஹராம், மஸ்ஜிதுல் அக்ஸா, பைத்துல் முகத்தஸ். மூன்றாவதாக அல்லாஹ் குறிப்பிடக்கூடிய பள்ளி ல மஸ்ஜிதுல் உசிஸ் அல தக்வா, இறையச்சத்தின் மீது தக்வாவின் மீது கட்டப்பட்ட பள்ளி என்று மூன்றாவதாக ஒரு பள்ளியை சொல்லுவான். முதலாவதாக அல்லாஹ் சொல்கின்ற பள்ளி மஸ்ஜிதுல் ஹராம், இன்றைக்கு மக்காவில் இருக்கக்கூடிய காபத்துல்லா. அல்லாஹ் அதை பற்றி நிறைய இடங்களிலே பேசுவான். இரண்டாவது மஸ்ஜிதுல் அக்ஸா, பைத்துல் முகத்தஸ் என்பதாக சொல்லுவார்கள். ஜெருசலத்தில் இருக்கக்கூடிய பைத்துல் முகத்தஸ், மஸ்ஜிதுல் அக்ஸா என்ற அந்த பள்ளிக்கு பெயர். அந்த பள்ளியை பற்றியும் அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிட்டு காட்டுவான். சங்கைக்குரியவர்களே, இந்த இரண்டு பள்ளிகளும் ஆரம்ப காலத்திலேயே பூமியின் வரலாற்றிலே முதல் முதலாக இடம்பெற்ற பள்ளிகள் என்று குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு சொல்லித் தருகின்றது. அது பற்றிய வரலாறுகளை பிறகு வாய்ப்பு இருக்கும் பொழுது பார்க்கலாம். காரணம், காபாவுடைய வரலாறுகளும் பைத்துல் முகத்தஸுடைய வரலாறுகளும் நீண்ட நெடிய வரலாறுகள். ஓரிரு ஆண்டுகள் அல்ல, ஆயிரம் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மட்டுமல்ல, அது சுமார் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்பட்ட காலத்திலிருந்து இந்த பூமியில் இருக்கக்கூடிய பள்ளிகளில் ஒன்று முக்கியமான முதல் பள்ளி, பூமியில் உலகத்தில் கட்டப்பட்ட முதல் பள்ளி மஸ்ஜிதுல் ஹராம் என்று சொல்லக்கூடிய காபத்துல்லா. அதற்கு நிறைய சிறப்புகள் உண்டு. இன்ஷா அல்லாஹ் வாய்ப்பு கிடைக்கும் பொழுது அதை பார்க்கலாம். அதற்கு அடுத்ததாக கட்டப்பட்ட பள்ளி மஸ்ஜிதுல் அக்ஸா என்று சொல்லக்கூடிய பைத்துல் முகத்தஸ். அது ஜின்களால் கட்டப்பட்டது என்பதாக வரலாறு சொல்லி காட்டும். நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்தில், அவர்கள் ஆட்சி அரசராக இருக்கக்கூடிய காலத்தில் ஜின்களால் கட்டப்பட்ட பள்ளி என்பதாக குர்ஆன் சொல்லி காட்டும். அதனுடைய வரலாறுகளும் நீண்ட நெடிய வரலாறு. ஆக சங்கைக்குரியவர்களே, அதுக்கு அடுத்ததாக உலகத்திலே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் செய்து மதீனாவுக்கு வருகை தரக்கூடிய நேரத்திலே ஒரு இடத்திலே பத்தனல் வாதி என்ற இடத்திலே தங்கினார்கள். ஒரு வார காலம் தங்கினார்கள். மதீனாவை அடைவதற்கு முன்னால் கூபா என்று சொல்லக்கூடிய அந்த இடத்திலே, அந்த ஊரிலே பத்னல் வாதி என்ற இடத்திலே பெருமானார் ஒரு வாரம் தங்கியிருந்தார்கள். அந்த காலகட்டத்திலே அவர்கள் ஒரு இடத்திலே தொழுது வந்தார்கள். ஜும்மாவுடைய தொழுகை கடமையாக்கப்பட்டது. பெருமானார் அந்த இடத்தில் இருக்கும் பொழுதுதான் ஜும்மா தொழுகை கடமையாக்கப்பட்டது. அந்த ஜும்மாவுடைய நாள் வெள்ளிக்கிழமை வந்த நேரத்திலே அங்கு இருக்கக்கூடிய சஹாபாக்களை சுமார் நூறு நூற்றுக்கும் மேற்பட்ட சஹாபாக்கள் அங்கே இருந்தார்கள். அவர்களை எல்லாம் ஒன்று சேர்த்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் ஜுமாவை கூபாவிலே நடத்தினார்கள். ஆனால் உலகத்திலே முதல் ஜுமாவை தொழுதவர்கள் என்று சொன்னால் பெருமானார் அல்ல, பெருமானாருக்கு முன்பதாகவே ஒரு சஹாபியை பற்றி சொல்லுவார்கள். அதற்குரிய வரலாறுகளையும் நாம் பிறகு பார்க்கலாம். சங்கைக்குரியவர்களே, கூபாவிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜுமாவை தொழுக வைத்தார்கள்.
அந்த இடத்தில்தான் இன்றைக்கு மஸ்ஜிதுல் கூபா என்ற பள்ளி உருவாக்கப்பட்டு இன்றைக்கும் மக்கள் அதிலே தொழுது கொண்டிருக்கின்றார்கள். ஹஜ் உம்ராக்கு செல்லக்கூடியவர்கள் அந்த பள்ளியை கண்டு பார்த்து அதை ரசித்து அதிலே இரண்டு ரக்காத்து நஃபிலையும் தொழுதுவிட்டு வருகின்றார்கள். அந்த பள்ளியிலே யார் இரண்டு ரக்காத்து நஃபில் தொழுகின்றார்களோ அது ஹஜ் உம்ரா செய்த நன்மைகளை பெற்றுத்தரும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அதன் முன்வைத்து அதன் காரணமாக அங்கே செல்லக்கூடியவர்கள் அத்தனை பேர்களும் அவர்கள் அங்கே இரண்டு ரக்கா தொழுதுவிட்டு பெருமானாருடைய புனித பாதம் பட்ட இடம் என்பதனால் அங்கே பரக்கத்திற்காக துஆ செய்து கொண்டும் வருகின்றார்கள். சங்கிக்குறவர்களே, இதுதான் உலகத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக அருளப்பட்ட பிறகு அனுப்பப்பட்ட நேரத்திலே, அதற்கு பிறகு பூமியிலே நுபுவத்திற்கு பிறகு இஸ்லாம் வருகை தந்த பிறகு முதல் முதலாக கட்டப்பட்ட பள்ளி என்று சொன்னால் அது மஸ்ஜிதுல் கூபா. அங்கே ஒரு வார காலம் தங்கிவிட்டு எல்லோருக்கும் தொழுகை பற்றி பெருமானார் கற்றுக் கொடுத்து விட்டு அதற்கு பிறகுதான் மதீனாவிற்கு வருகை தந்து சேர்ந்தார்கள். அதற்கு பிறகு மதீனாவிலே வருகை தந்த பிறகுதான் மஸ்ஜித் நபவி கட்டப்பட்டது. பெருமானாருடைய வாகனம் அமர்ந்த இடத்தில் இடம் வாங்கி சஹல் சுஹைல் என்று சொல்லக்கூடிய இரண்டு அனாதை சிறுவரிடமிருந்து விலை கொடுத்து வாங்கி மஸ்ஜித் நபவி கட்டப்பட்டது என்று வரலாறு சொல்லி காட்டும். மஸ்ஜிதுல் கூபாவிலே அந்த பள்ளிவாசலை கட்டுவதற்காக எல்லா மக்களும் சஹாபாக்களும் உழைக்கும் நேரத்திலே பெருமானாரும் செங்கல்களை எல்லாம் சுமந்தார்கள், கற்களை மண்களை சுமந்து அவர்களும் உதவி செய்தார்கள் என்று வரலாறு சொல்லி காட்டும். ஆக சங்கிக்குரியவர்களே, அல்லாஹுடைய சிந்தனையை உருவாக்கக்கூடிய இறை இல்லங்களை நாம் கட்டக்கூடிய நேரத்திலே எல்லோருமே அதிலே உதவி செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்று பெருமானாருடைய அழகான வழிமுறை சுன்னத்தை நமக்கு சொல்லிக் காட்டுகின்றது. இன்றைக்கும் எல்லா இடங்களிலும் அப்படித்தான். பள்ளிவாசல்களை எல்லாம் உருவாக்கும் நேரத்திலே எல்லோருமே அதிலே ஒன்று சேர்ந்து தங்களால் முடிந்த உதவிகளை செய்வதை நாம் இன்றைய உலகத்தில் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம்முடைய வாழ்நாள் எல்லாம் அது போன்ற பாக்கியங்களை நிறைவாக செய்வதற்குரிய வாய்ப்பை தந்தல் புரிவானாக. ஆமீன். அடுத்ததாக சங்கிக்கிறவர்களே, உலகத்திலே பூமியிலே அல்லாஹ்வுக்கு மிக மிக பிரியமான இடங்கள் பள்ளிவாசல்கள், அல்லாஹ்விற்கு கோபத்தை ஏற்படுத்தக்கூடிய இடங்கள் கடைவீதிகள் என்று நாம் சென்ற வாரத்தில் பார்த்தோம். அதில் இன்னும் பல செய்திகளை நாம் பார்க்கின்றோம். பள்ளிவாசல்கள் எவ்வளவு அற்புதமான பாக்கியமான இடங்கள் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். பள்ளிவாசல்கள் இந்த சமுதாயத்திற்கு எதை கற்றுத் தருகின்றது, எதை பற்றி போதிக்கின்றது? அல்லாஹுடைய வீடுகள் என்று சொன்னால் சாதாரணமாக இருக்க முடியுமா? உலகத்திலே நம்முடைய வாழ்க்கையிலே இறையச்சம் தக்குவா உண்டாக வேண்டும் என்று சொன்னால் அதை உருவாக்கக்கூடிய இடம் பள்ளிவாசல்கள். நம்முடைய உலகத்திலே நம்முடைய வாழ்க்கையிலே ஈமான் அதிகமாக வேண்டுமா? நம்முடைய வாழ்க்கையிலே மறுமையின் சிந்தனைகள், சொர்க்கத்தை பற்றியும் நரகத்தை பற்றியும் ஒழுக்கங்களை பற்றியும் எல்லா விஷயங்களையும் மார்க்கம் சம்பந்தமான அத்தனை விஷயங்களையும் நமக்கு கற்றுக் கொடுத்து மனிதர்களை எல்லாம் புனிதர்களாக மாற்றக்கூடிய அற்புதமான இடம்தான் பள்ளிவாசல்கள். ஆனால் கடை வீதியிலே எத்தனை எத்தனை முசீபத்துகள் நடைபெறுகின்றன, நாம் எல்லாம் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம். ஏமாற்று, பொய், பிரட்டு, இன்னும் கலப்படங்கள், இது போன்று எத்தனை எத்தனையோ பிரச்சனைகள் எல்லாம் வாழ்க்கையில், நம்முடைய வாழ்க்கையில் எல்லா விதமான சோதனைகளுக்கும் காரணமான பல செயல்பாடுகள் கடை வீதிகள் தான் உருவாகின்றது. ஆனால் இன்றைக்கு நாம் என்ன செய்கின்றோம்? அதிகமான நேரங்களிலே கடை வீதியிலே கழித்துக் கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். அதிகம் அதிகமாக பள்ளிவாசலோடு தொடர்புகளை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். வாரம் ஒரு முறை, வருடத்திற்கு ஒரு முறை வந்து போகக்கூடியவர்களாக நாம் இருந்து கூடாது. அடிக்கடி பள்ளியோடு தொடர்புடையவர்களாக நம்முடைய தொடர்புகளை நாம் ஆக்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் நம்முடைய வாழ்நாளில் அப்படிப்பட்ட உயர்ந்த பாக்கியத்தை தந்தல் புரிவானாக. ஆமீன். சங்கைக்குரியவர்களே, அடுத்ததாக நாம் பார்ப்பது பள்ளிவாசல்கள் தொழுவோருக்காக மட்டும்தான் என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். அப்படி அல்ல. ஆனால் குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு கற்றுத்தந்த வழிமுறைப்படி நாம் இன்றைக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றோமா என்பதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். பெருமானாருடைய வாழ்க்கையிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஜுஐலத் லி இலல் அர்த, பூமியை மஸ்ஜிதம் வ தஹூரா, உல பூமி முழுக்க எனக்கு பரிசுத்தமான இடமாக, தொழுகக்கூடிய இடமாக அல்லாஹ் எனக்கு ஆக்கி கொடுத்துள்ளான் என்று சொல்லியிருக்கின்றார்கள். பெருமானார் சொல்லக்கூடிய நேரத்திலே மற்ற நபிமார்களுக்கெல்லாம் கிடைக்காத பாக்கியங்கள் ஐந்து விஷயங்களை அல்லாஹ் எனக்கு கொடுத்திருக்கின்றான். வேறு எந்த நபிக்கும் அந்த பாக்கியத்தை, அப்படிப்பட்ட உயர்ந்த சிறப்பை அல்லாஹ் தரவில்லை. எனக்கு மட்டும், இந்த உம்மத்திற்கு மட்டும் அல்லாஹ் வழங்கியிருக்கின்றான் என்று சொல்லிவிட்டு பெருமானார் சொல்லுவார்கள். அதிலே முதலாவதாக சொல்லக்கூடிய வார்த்தை தான், இந்த பூமி முழுக்க எனக்கு சுத்தமானதாக, பரிசுத்தமானதாக தொழுகக்கூடிய இடமாக அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கின்றான் என்று சொன்னார்கள் பெருமானார். அப்படி என்று சொன்னால் பூமியிலே பள்ளிவாசல்களில் மட்டும்தான் தொழுக வேண்டும், மற்ற இடங்களில் தொழுகக்கூடாது. இந்த ஹதீஸை எப்படி விளங்க வேண்டும், நாம் எப்படி விளங்கி வைத்திருக்கின்றோம்? பள்ளிவாசல்கள் தொழுகுவதற்காக மட்டும் தொழுவதற்காக மட்டும்தான் என்று இன்றைக்கு நாம் தவறாக நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், பூமி முழுக்க எல்லா இடங்களும் பரிசுத்தமானதாக உள்ளது. நஜீசுகள் அசுத்தங்கள் இல்லாத இடங்களாக இருந்தால், தொழுவதற்கு தகுதி உடைய இடங்களாக இருந்தால் அந்த இடங்களெல்லாம் நாம் தொழுது கொள்வதற்கு மார்க்கம் அனுமதிக்கின்றது, அனுமதி தருகின்றது என்றுதான் நாம் வைத்துக் கொள்ள வேண்டுமே தவிர அப்படித்தான் தொழுக வேண்டும் என்ற பரலாக நாம் ஆக்கிக் கொள்ளக்கூடாது. காரணம், பரலான தொழுகைகளை இமாம் ஜமாஅத்தோடு பள்ளிவாசலில் தொழுகுவதுதான் மிக சிறந்தது. அதுதான் நிறைய நன்மைகளை பெற்றுத் தரும். இமாம் ஜமாஅத்தோடு நீங்கள் தொழுகக்கூடிய நேரத்திலே இருபத்தி ஏழு மடங்கு நன்மைகள் உங்களுக்கு பெற்றுத் தரும் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். நீங்கள் பள்ளிவாசலில் தொழுகைக்காக தயாராகி வந்து அமர்ந்து கொண்டு நீங்கள் விடக்கூடிய ஒவ்வொரு மூச்சுக்கும் உங்களுக்கு நன்மைகள் எழுதப்பட்டுக் கொண்டே இருக்கும் என்று சொன்னார்கள் பெருமானார். பள்ளிவாசலை நாம் ஒழு செய்துவிட்டு வருகை தந்து உள்ளே அமர்ந்து கொண்டு தொழுகையுடைய நேரத்தை எதிர்பார்த்து கொண்டு நாம் தொழுகைக்காக தயாராகி தொழுகையை எதிர்பார்த்து அதற்காக நாம் தாமதித்துக் கொண்டிருக்கும் காலமெல்லாம், காத்திருக்கும் காலமெல்லாம் நாம் விடக்கூடிய மூச்சுக்கும் அல்லாஹ் நன்மைகளை எழுதுகின்றான். இது பள்ளிவாசலில் நமக்கு அல்லாஹ் தருகின்ற மிகப்பெரிய ஒரு சிறப்பு.
அப்படி என்று சொன்னால் பள்ளிவாசலில் தான் நாம் இமாம் ஜமாத்தை தொழுக வேண்டும், பரலான தொழுகைகளை தொழுக வேண்டும். அப்படி பள்ளிவாசலில் கலந்து கொள்ள முடியாத நிர்பந்தமான சூழ்நிலை ஏற்பட்டால் நிர்பந்தமான சூழ்நிலை ஏற்பட்டால் நாம் இருக்கக்கூடிய இடங்களில் தொழுகையுடைய நேரம் வந்துவிட்டால் உடனேயே தொழுகையை நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும். இதுதான் மார்க்கம் சொல்கின்ற சட்டம். ஆனால் இன்றைக்கு நாம் அதை எப்படி தவறாக விளங்கி வைத்திருக்கின்றோம்? அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பெருமானார் பூமி முழுக்க தொழுகலாம் என்று சொல்லிவிட்டார்கள். அதனால் நான் பள்ளிவாசலுக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை, பள்ளிவாசலுக்கு பரலான தொழுகைக்கும் போக மாட்டேன், எதற்கும் நான் செல்ல மாட்டேன், எனக்கு பள்ளிவாசலே தேவையில்லை என்று சொல்லிக்கொண்டு நாம் வீட்டில் தொழுகின்றோமே, அவர்களை பற்றியும் பெருமானார் கண்டித்து சொன்னார்கள். பள்ளிவாசலுடைய பாங்கு சப்தத்தை கேட்டும் தொழுகையுடைய நேரங்களில் தங்களுடைய வீடுகளையே தொழுது கொள்ளக்கூடியவர்களை அவர்களுடைய வீடுகளை நான் சிலரை ஏவி தீ வைத்து கொளுத்திவிட வேண்டும் என்று என் மனம் ஆசைப்படுகிறது என்று சொன்னார்கள். சங்கிக்குரலில் நாம் சிந்திக்க வேண்டும். கருணையே உருவான ஹாத்தம நபி ரஹ்மத்துல் ஆலமீன் கருணை குழுவாக கருணையாக வருகை தந்த பெருமானார், அருட்கொடையாக வருகை தந்த அண்ணல் பெருமானார் எவ்வளவு கண்டிப்பான வார்த்தைகளை சொல்கின்றார்கள். தீ வைத்து எரித்து விட வேண்டும் என்று என்னுடைய மனம் ஆசைப்படுகின்றது, நாடுகின்றது. யாருடைய வீடுகளை பள்ளிவாசலில் பாங்கு சப்தம் கேட்டும் பள்ளிவாசலுக்கு வருகை தராமல் வீட்டிலேயே தகுந்த காரணங்களின்றி யார் தொழுது கொள்கின்றார்களோ அவருடைய வீடுகளை எரிக்க வேண்டும் என்று விரும்புகிறது என்று சொன்னார்கள். அப்படி என்று சொன்னால் நாம் இமாம் ஜமாஅத்தோடு தொழுகக்கூடிய சிறப்புகள் என்ன, அப்படி இமாம் ஜமாஅத்தை விட்டுவிட்டால் அதற்கு கிடைக்கக்கூடிய தண்டனைகள் என்ன, எல்லாவற்றையும் நாம் ஹதீஸிலே பார்க்கின்றோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆனிலே இடங்களிலே சொல்லுவான், ஃபர்கஉ மஅ ராக்கிஈன், ருக்கு செய்பவர்களோடு சேர்ந்து நீங்கள் ருக்கு செய்யுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுவான். அப்படி என்று சொன்னால் இமாம் ஜமாஅத்தோடு நாம் தொழுக வேண்டும் என்றுதான் மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகின்றது. இவ்வளவு அற்புதமான செய்திகளை எல்லாம் நமக்கு மார்க்கம் கற்றுத் தருகின்றது. ஆக சங்கிக்குருவரே, நமக்கு வெளியில் இருக்கக்கூடிய நேரத்திலே, உலகத்திலே ஈடுபாடுகளை நாம் இருக்கும் நேரத்திலே மிக மிக அவசியமான நிர்பந்தமான காரணங்கள் இது வந்துவிட்டால், தொழுகையுடைய நேரம் வந்துவிட்டால் நாம் என்ன செய்ய வேண்டும்? அந்த இடத்திலேயே நம்முடைய தொழுகையை கலாவாக்கிவிடக்கூடாது. நம்முடைய தொழுகை அந்த நேர தொழுகையை கலாவாக ஆக்கிவிடக் கூடாது என்பதற்காக மார்க்கம் எவ்வளவு சலுகையை தருகின்றது, அந்த சலுகையை நாம் எப்படி பயன்படுத்திக் கொண்டிருக்கின்றோம். இதே போல இன்னும் பல விஷயங்களை நாம் பார்க்கலாம். பள்ளிவாசல்களே நமக்கு மார்க்கம் நிறைய சலுகைகளை தருகின்றது. ஆனால் அந்த சலுகைகளை இன்னும் அதிகப்படியான சலுகையாக, அட்வான்டேஜாக நாம் எடுத்துக்கொண்டு அதை நாம் எப்படி பயன்படுத்திக் கொண்டிருக்கின்றோம். பெருமானாருடைய காலத்தில் நம்முடைய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய தீர்வு மையமாக, எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு மையமாக பெருமானார் மஸ்ஜித் நபவியை வைத்திருந்தார்கள். யாருக்கு எந்த பிரச்சனையானாலும் பெருமானாரை வந்து பார்ப்பார்கள், மஸ்ஜித் நபவிக்குத்தான் வருகை தருவார்கள். பெருமானார் அந்த பிரச்சனைகளை தீர்த்து வைப்பார்கள். குடும்பத்தில் சண்டையா, வியாபாரத்தில் பிரச்சனையா, அல்லது யாருக்காவது ஏதாவது நீதி தீர்ப்பு தேவையா, எல்லாவற்றுக்கும் மஸ்ஜித் நபவி தான் முக்கியமான கேந்திரமாக, கோட்டையாக இருந்தது. அதே போல மார்க்கத்தை கற்றுக்கொள்ள வேண்டுமா, கற்றுக் கொடுக்க வேண்டுமா, அதற்கும் முக்கியமான இடங்களாக மதரசாக்களாக, திண்ணை பள்ளிகளாக மதரசாக்களாக மஸ்ஜித் நபவி விளங்கியது என்று நாம் பார்க்கின்றோம். அதே போல உலகத்திலே எல்லா வணக்க வழிபாடுகளும் எங்கே நடைபெற்றது? பள்ளிவாசலில் மஸ்ஜித் நபவியில் தான் குழுக்களாக சஹாபாக்கள் பிரிந்து பிரிந்து நிறைய வணக்கங்களை, இபாதத்துகளை, அமல்களை செய்து கொண்டிருந்தார்கள் என்று வரலாறு சொல்லிக் காட்டும். அதே போல வெளியூரிலிருந்து வருகை தரக்கூடிய வழிப்போக்கர்கள் அவர்களுக்கு தங்கக்கூடிய, அவர்களுக்கு சுகத்தை ஏற்படுத்தக்கூடிய, இரவில் தங்குவதற்குரிய ஒரு வாய்ப்பாக, இடமாகத்தான் அன்றைய காலகட்டத்திலே பள்ளிவாசல்கள் உருவாகி இருந்தது. இப்படியெல்லாம் பல சலுகைகளை மார்க்கம் நமக்கு தருகின்றது. பள்ளிவாசல்களை நாம் எதற்கு பயன்படுத்த வேண்டும் என்று இப்படி பெருமானார் தங்களுடைய வாழ்க்கையிலே நமக்கு அழகாக கற்றுக் கொடுத்துள்ளார்கள். பள்ளிவாசல்கள் தொழுவதற்கு மட்டுமல்ல, நம்முடைய வாழ்க்கையின் எல்லாவித பிரச்சனைகளுக்கும் அது தீர்வு காணக்கூடிய இடமாக இருக்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு நம்முடைய சமுதாயத்தில் எப்படி இருக்கின்றது? ஒரு பிரச்சனை என்று சொன்னால் அந்த பிரச்சனையை பள்ளிவாசலை வைத்து தீர்த்துக் கொள்ளலாம் என்று நாம் ஏற்பாடு செய்தால் உள்ளே வந்து பள்ளியுடைய அகமியத்தை, பள்ளியுடைய கண்ணியத்தை நாம் விளங்காமல் தவறாக அதை நாம் மறந்துவிட்டு அந்த நேரத்திலே நம்முடைய கோபத்தின் காரணமாக குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை, அந்த பகையை முன்வைத்துக் கொண்டு நாம் பள்ளியின் கண்ணியத்தை முழுமையாக மறந்து இதிலே காட்டு கத்தலும் கூச்சலும் அடிதடிகளும் நடந்து கொண்டிருக்கின்றது இன்று சமுதாயத்தில் நாம் சிந்திக்க வேண்டும். இது போன்று நாம் மிகவும் அட்வான்டேஜாக எடுக்கும் காரணத்தினால்தான் நம்முடைய முன்னோர்கள் சஹாபாக்களுடைய காலத்திலேயே அதையெல்லாம் நிறுத்திவிட்டார்கள். நபி அவர்கள் நமக்கு அழகான வழியை காட்டிக் கொடுத்தார்கள். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் பள்ளியில் வைத்து தீர்த்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். ஆனால் சஹாபாக்களுக்கு பிறகு வந்த தாபிஈன்களுடைய காலத்திலே பள்ளிவாசல்கள் அது போன்றெல்லாம் நிலைமைகள் மாறிவிட்டது. காரணம், பள்ளிவாசலுடைய கண்ணியத்தை நாம் அப்படியே குலைத்து விடுகின்றோம். எந்த மரியாதையோடு கண்ணியத்தோடு நாம் பள்ளிவாசல் இருக்க வேண்டுமோ அந்த ஒழுக்கம் எல்லாம் காட்டிலே பறக்கவிட்டு நாம் எல்லாம் தாந்தோண்டித்தனமாக உலகத்தில் பள்ளிகளை பயன்படுத்தி கொண்டிருக்கின்றோம். சங்கைக்குரியவர்களே, பள்ளிவாசலில் அமர்ந்து வணக்க வழிபாடுகளை செய்ய வேண்டும் என்ற அற்புதமான ஒரு வழிகாட்டியை பெருமானார் ஏற்படுத்தியிருக்க, சஹாபாக்கள் எல்லாம் குழுக்களாக பல குழுக்களாக பிரிந்து அமர்ந்து ஒரு குழு, ஒரு சில சஹாபாக்கள் ஒன்று சேர்ந்து குர்ஆனை ஓதிக் கொண்டிருப்பார்கள், இன்னும் சிலர் தஸ்பீஹ் திக்ர் செய்து கொண்டிருப்பார்கள், இன்னும் சில சஹாபாக்கள் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்து கொண்டிருப்பார்கள், இன்னும் சில சஹாபாக்கள் மார்க்கத்தை கற்றும் கற்று கற்று கற்றுக்கொண்டும் பிறருக்கு கற்றுக் கொடுத்துக் கொண்டும் இருப்பார்கள். இப்படி பலவிதமான குழுக்களாக சஹாபாக்கள் பிரிந்திருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு அது என்ன நிலை நிலைமையிலே மாறிவிட்டது. அவையெல்லாம் தாண்டி நம்முடைய உலகத்துடைய நம்முடைய குடும்பத்துடைய பிரச்சனைகள் எல்லாம் பேசக்கூடிய இடங்களாக பள்ளிவாசல் உருவாகிவிட்டது. யாரையும் குறை சொல்வதற்காக சொல்லவில்லை. நம்மளே ஏற்படக்கூடிய நிறைய தவறுகள், குற்றங்களை நாம் சரி செய்ய வேண்டும். நம்மிடத்தில் இருக்கக்கூடிய குறைகளை நாம் கண்காணித்து, இது நம்மிடத்தில் இருக்கக்கூடிய குறை சரியாக சொல்லப்படுகின்றது, இதை நாம் விளங்கி இனிமேல் இந்த தவறுகளை நாம் செய்யக்கூடாது என்று நாம் உறுதிமொழி எடுக்க வேண்டுமே தவிர, ஒரு இடத்திலே அப்படித்தான் முன்பிருந்த ஒரு இடத்திலே ஒரு மார்க்க சட்டத்தை சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது அஜர்த்து என்னை பார்த்தே பேசுறார், அஜர்த்து என்னை பார்த்தே தப்பு தப்பா பேசுறார், அவரை நான் கேள்வி கேட்காமல் விடமாட்டேன் என்று என்னிடத்தில் கேள்வி கேட்டவர்களும் உண்டு. மார்க்க சட்டத்தை சொன்னால் அது நம்மிடத்தில் இருக்கிற அந்த தவறுகள் இருந்தால் தவறுகளை நாம் நிவர்த்தி செய்து கொள்ள வேண்டும். இருக்கக்கூடிய செயல்பாடுகளை நல்ல விஷயங்களை சொன்னால் அதை அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும். தான தர்மங்களையோ தொழுகைகளையோ நோன்புகளையோ மற்ற வணக்க வழிபாடுகளை பற்றியோ சொல்லக்கூடிய நேரத்திலே நம்மிடத்திலே நாம் செய்யக்கூடியவர்களாக இருந்தால் நாம் சரியாகத்தான் தொழுகின்றோம், சரியாகத்தான் சதக்கா தான தர்மங்களை கொடுத்து வருகின்றோம், நோன்புகளை சரியாக செய்கின்றோம், திக்ர் தஸ்பீஹாத்திலே நாம் திளைத்திருக்கின்றோம். சொல்லக்கூடிய விஷயங்கள் அதில் உள்ளதாக இருந்தால் அதை இன்னும் அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும். சொல்லக்கூடிய தவறுகள், மார்க்கத்தில் இப்படி செய்யக்கூடாது என்று சொல்லப்படக்கூடிய தவறுகள், குற்றங்கள், குறைகள் நம்மிடத்தில் இருந்தால் இதை இன்றோடு நாம் விட்டுவிட வேண்டும். இனி எப்பொழுதுமே நம்முடைய மௌத்து வரை இதை செய்யக்கூடாது என்றுதான் எடுத்துக்கொள்ள வேண்டும். அஜர்த்து என்னை பார்த்து குறை சொல்றாரு, நான் தான் இதை தப்பு செஞ்சேன், என்னை பார்த்தே குறை சொல்கின்றார் என்று நம்மிடத்திலே கோபப்படுவதில் எந்த விதமான அர்த்தமும் கிடையாது. குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு அதைத்தான் கற்றுத் தருகின்றது. சங்கைக்குரியவர்களே, நம்முடைய உலகத்துடைய நம்முடைய குடும்பத்துடைய பேச்சுக்கள் எல்லாம் பள்ளிவாசலில் பேசவே கூடாது. ஒருவர் மற்றவரிடத்திலே பேசவே கூடாது என்று சொன்னால் நாம் தொலைபேசியிலே செல்போனிலே பேசுகின்றோம், செல்போனிலே பார்க்கின்றோம், அதுவும் கூடாது. எப்படி பிறரிடத்திலே பேசுவது கூடாது என்று மார்க்கம் சொல்கின்றதோ, செல்போனின் சட்டங்கள் என்று நிறைய சட்டங்கள் இன்றைக்கு புதிதாக வந்துவிட்டது. அந்த சட்டங்கள் எல்லாம் சொன்னா இன்னைக்கு நாம செல்போனை யூஸ் பண்ண முடியாது. பள்ளிவாசலுக்கு செல்போனை கொண்டு வரக்கூடாது என்ற நிலை வந்துவிடும். நல்ல காரியங்களுக்காக பயன்படுத்த வேண்டுமே தவிர தீய காரியங்களுக்காக பள்ளிவாசலுடைய கண்ணியம் குறைந்து போகக்கூடிய விதத்திலே நாம் எந்த நிலையிலும் நடந்து கொள்ளக்கூடாது. ஜுமாவுடைய சிறப்பு, ஜுமா நாளில் வெள்ளிக்கிழமை நாம் எல்லாம் இருக்கின்றோமே, ஜுமா நாளுடைய சிறப்புகளை பற்றி நீண்ட நெடிய ஹதீஸ்களை நாம் ஆய்வு செய்யும் பொழுது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஜுமாவுடைய நாளின் சிறப்புகள் எல்லாம் எதிலே வரும்? பள்ளிவாசலுக்குள்ளே வரும். பள்ளிவாசலுக்கு வருகை தந்த பிறகுதானே ஜுமாவுடைய நாளும் வருகின்றது. அந்த வரிசையிலே பெருமானார் சொல்லுவார்கள், ஜுமாவுடைய நாளின் சிறப்பை பற்றி பெருமானார் சொல்லக்கூடிய நேரத்திலே, ஜுமா நாள் வருகை தந்துவிட்டால் நீங்கள் அதிகாலையில் எழுந்து நீங்கள் குளித்து சுத்தமாகி உங்களிடத்தில் இருக்கக்கூடிய நல்ல ஆடைகளை புத்தாடைகளை அணிந்து கொண்டு, அல்லது இருப்பதிலேயே நல்ல சிறந்த ஆடைகளை நீங்கள் அணிந்து கொண்டு நறுமணங்களை பூசிக்கொண்டு நீங்கள் சந்தோஷமாக முன்கூட்டியே வருகை தந்து ஜுமாவுடைய பள்ளியிலே இமாமுக்கு மிக அருகிலே அமர்ந்து உங்களுக்கு எதெல்லாம் முடிந்ததோ அவற்றையெல்லாம் தொழுதுவிட்டு அமைதியாக அமர்ந்து ஹுத்துபா முடியும் வரை நீங்கள் அமைதியாக இருந்து ஹுத்துபாவை செவிதாழ்த்தி கேட்டு நீங்கள் ஜும்மாவை விட்டு எழுந்து சென்றால் அந்த வெள்ளிக்கிழமையிலிருந்து அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை வரை உங்களில் ஏற்படக்கூடிய எல்லா பாவங்களையும் அல்லாஹ் மன்னித்து உங்களை பரிசுத்தப்படுத்துகின்றான். ஒரு வார காலத்துடைய பாவங்களை மன்னித்து அல்லாஹ் நம்மை பரிசுத்தப்படுத்துகின்றான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். ஒரு ஜும்மாவிலே இப்படி நாம் நடந்து விட்டால் சென்று போன ஒரு வாரத்தின் பாவங்கள் நமக்கு மன்னிக்கப்படுகின்றன.
இதை சொல்லிவிட்டு பெருமானார் அடுத்து சொன்னார்கள், ஜும்மாவுடைய நாளின் சிறப்புகளில் சொல்லும் பொழுது எப்படி நாம் ஜும்மாவுடைய அமர்க வேண்டும். குத்த வைத்து கால நெட்டு வைத்து நாய் அமருவதை போன்று நாய் இருப்பு இருக்கக்கூடாது. கண்ணியமான முறையில் ஜும்மாவுடைய தினத்திலே நாம் வந்து அமர வேண்டும். பள்ளியுடைய இமாமுக்கு அருகிலே அமர்ந்து அவர்கள் பேசுகின்ற அந்த நசீகத்து உபதேசங்களை செவிதாத்தி கேட்க வேண்டும். அப்படி இருக்கும் நேரத்திலே, ஹுத்பா ஓதக்கூடிய நேரத்திலே, ஜும்மாவுடைய நேரத்திலே அருகிலே யாராவது பேசிக் கொண்டிருந்தால், அருகிலே இவர் பேசவில்லை, அருகில் ரெண்டு பேர் பேசிட்டு இருக்கிறாங்க, பேசாத என்று இவர் சொன்னால், பேசிக்கொண்டிருக்கக்கூடிய இரண்டு நபர்களை பார்த்து இவர் பேசாது என்று சொன்னால் இவருடைய ஜும்மாவுடைய நன்மைகள் அத்தனையும் அழிந்து போய்விடும் என்று சொன்னார்கள் பெருமானார். இன்னைக்கு நாம் எத்தனை பேர் செஞ்சுட்டு இருக்கிறோம்? இரண்டு பேர் பேசிட்டு இருப்பதை பார்த்து பேசாது என்று நாம் தடுக்கின்றோம். அந்த தடுப்பும் கூட நீங்கள் பேசிய வார்த்தையின் காரணத்தினால் ஜும்மாவின் நன்மைகள் அத்தனையும் நாசப்படுத்திவிடும். ஆகையினால் எதுவும் நீங்கள் பேசாதீர்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்துள்ளார்கள். இது ஜும்மா நாளின் சிறப்பிலே சேர்க்கப்படுகின்றது. இன்றைக்கு அது பள்ளிவாசலுக்கும் நாம் பார்க்கின்றோம். உலகத்தின் பேச்சுக்கள் எதையும் நாம் பேசக்கூடாது. அது மனிதர்களாக நேரடியாக இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, போனிலே இருந்தாலும் சரி, அது பேசவே கூடாது. சங்கை குரலை இன்னும் நாம் பார்க்கின்றோம். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படியெல்லாம் நமக்கு நிம்மதியை ஏற்படுத்தக்கூடிய இடமாக மஸ்ஜித் நபவியை உருவாக்கி கொடுத்தார்கள். ஆனால் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் எப்படி இருக்கின்றது? சில நேரங்களிலே நம்முடைய ஊரிலே அந்த மாதிரி கிடையாது. சில இடங்களிலெல்லாம் வெள்ளிக்கிழமை எப்ப பார்த்தாலும் வாரந்தோறும் ஒரே சண்டையாகவே இருக்கும். ஏண்டா வெள்ளிக்கிழமை வருது என்று சொல்பவர்களை நான் கேட்டுள்ளேன். வெள்ளிக்கிழமை வந்தாலே எங்க ஊர்ல ஒரே சண்டையாத்தான் இருக்குங்க ஹஜ்ரத். எப்பொழுது பார்த்தாலும் இதே நிலை. சங்கைக்குருவிலே நிம்மதியை தரக்கூடிய இடங்களாக பள்ளிவாசல்கள் இருக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலே நிம்மதியை போக்கும் இடங்களாக பள்ளிவாசல்கள் இருக்கக்கூடாது. சஹாபாக்கள் எல்லாம் தங்களுடைய வாழ்க்கையிலே நிம்மதியை தேடி பள்ளியை மஸ்ஜித் நபவியை தேடி ஓடி வந்தார்கள். ஹன்லலா ரலியல்லாஹு அன்ஹு என்று சொல்லக்கூடிய சஹாபி, ஹன்லலா ரலியல்லாஹு அன்ஹு என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி, அவருடைய வரலாறு மிக நீண்ட நெடிய வரலாறு, சுருக்கமாக நாம் பார்க்கலாம். மஸ்ஜித் நபவியிலே சஹாபாக்கள் எல்லாம் அமர்ந்து கொண்டிருப்பார்கள். பெருமானார் உபதேசங்களை செய்வார்கள் உபதேசங்களை செய்வார்கள். அப்படியே அவர்கள் அதிலே லயித்து போய் அமர்ந்திருப்பார்கள். ஒரு தடவை இது போன்ற நிலை, பள்ளிவாசலில் பெருமானாருடைய உபதேசங்களை எல்லாம் கேட்டுவிட்டு வீட்டுக்கு சென்ற ஹன்லலா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வீட்டுக்குள் நுழைந்த உடனே தங்களுடைய குழந்தைகள் மனைவி எல்லாம் இருக்கின்றார்கள். அவர்களோடு சேர்ந்து சிரித்து அவர்கள் சந்தோஷமாக இருக்கின்றார்கள். சிறிது நேரம் கடந்த உடனே அவர்களுக்கு எண்ணம் வருகின்றது, ஆஹா, நாம் என்ன தவறு செய்துவிட்டோம். பள்ளிவாசலில் இருக்கும்போது, மஸ்ஜித் நபவியிலே பெருமானாருக்கு முன்னால் இருக்கும் பொழுது அவர்கள் பேசக்கூடிய அந்த உபதேசங்களை எல்லாம் கேட்கும் பொழுது சொர்க்கத்தையும் நரகத்தையும் நேரில் பார்ப்பதை போன்று நாங்கள் அமர்ந்திருந்தோம். உலகத்திலே சிந்தனையே இல்லை, மறுமையை சிந்தனை மட்டும்தான் நம்முடைய உள்ளத்தில் இருந்தது. அது போன்று நாம் சொர்க்கத்தை நேரில் பார்ப்பதை போன்று, நரகத்தை நேரில் பார்ப்பதை போன்று நாம் பக்குவமாக இருந்தோம். ஆனால் பள்ளிவாசலை விட்டு வெளியே வந்த பிறகு நாம் எப்படி மாறிவிட்டோம்? அதற்கு நேர் முரணாக உலகத்துடைய ஆசா பாசகளிலே மனைவியிடத்திலே சந்தோஷமாக, தங்களுடைய குழந்தைகளிடத்திலே சந்தோஷமாக, குடும்பத்திலே சந்தோஷமாக நாம் மாறிவிட்டோமே. இது ஒவ்வொரு நேரத்திற்கும் மாறி வரக்கூடிய நயவஞ்சக தன்மை தானே. அப்பொழுது என்று சொன்னால் நான் முனாஃபிக்காகிவிட்டேன், நயவஞ்சகம் என்னிடத்தில் வந்து விட்டது என்று சொல்லிவிட்டு ஹன்லலா முனாஃபிக்காகிவிட்டார், ஹன்லலா முனாஃபிக்காகிவிட்டார் என்று சொல்லிவிட்டு அவர்கள் கத்திக்கொண்டே தன்னுடைய வீட்டிலிருந்து வெளியே ஓடி வருகின்றார்கள் மஸ்ஜித் நபவியை நோக்கி. அவர்கள் மஸ்ஜித் நபவியை நோக்கி வரக்கூடிய நேரத்திலே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்க்கின்றார்கள். என்ன ஹன்லலா, என்ன நீங்கள் வேகமாக ஓடி வருகின்றீர்கள் என்று சொன்ன பொழுது விஷயத்தை சொல்ல உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், ஆம், எனக்கும் அதே நிலைதான், பள்ளியிலே ஒரு மாதிரி, வீட்டிலே ஒரு மாதிரி, அப்ப நானும் முனாஃபிக்காகிவிட்டேன் என்று உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அவர்கள் சொல்லிக்கொண்டு வாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ரசூலுல்லாஹ்ட்ட போலாம் என்று சொல்லிக்கொண்டே வருக. அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் வழியில் வர அவர்களிடத்திலே விஷயத்தை சொல்ல அவர்களும் சொன்னார்கள், நானும் முனாஃபிக்காகிவிட்டேன், வாங்கள் மூவரும் சேர்ந்து செல்லலாம் என்று பெருமானாரிடத்தில் சென்று செய்தியை சொல்ல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரித்துக் கொண்டே சொன்னார்கள், ஹன்லலா, இதுதான் உலகத்தின் வாழ்க்கை. பள்ளியில் இருக்கும் பொழுது நீ இப்படித்தான் இருக்க வேண்டும். பள்ளியிலிருந்து வெளியே செல்லக்கூடிய நேரத்திலே உன்னுடைய குடும்பத்தில் நீ சந்தோஷமாகத்தான் இருக்க வேண்டும். அப்படி இல்லாமல் நீ பள்ளியில் இருப்பதை போன்று என்னுடைய எனக்கு முன்னால் நீங்கள் இருப்பதை போன்றே நீங்கள் வெளியிலேயும் இருக்க ஆரம்பித்தால் மலக்குமார்கள் எல்லாம் வருகை தந்து உங்களிடத்திலே முசாபாக செய்ய ஆரம்பித்து விடுவார்கள் என்று பெருமானார் சொன்னார்கள். நீ இப்படி இருக்க வேண்டாம் என்று பெருமானார் சொல்லவில்லை. நீ பள்ளியில் இருப்பதை போன்றேதான் வீட்டிலேயும் இருக்க வேண்டும் என்று யாரையும் பெருமானார் கட்டாயப்படுத்தவில்லை. அதே சமயத்திலே நீ அப்படி இருந்தாலும் சரி என்று பெருமானார் சொல்லவில்லை. அப்படி இருந்தால் என்ன கிடைக்கும்? பள்ளியில் இருப்பதை போன்று மஸ்ஜித் நபவியில் இருப்பதை போன்றே நீங்கள் வெளியில் இருக்க ஆரம்பித்து விட்டால், உங்களுடைய நிலை மாறிவிட்டால், எப்பொழுதும் மறுமையின் சிந்தனையிலேயே அல்லாஹ்வுடைய சிந்தனையிலேயே நீங்கள் இருக்க ஆரம்பித்தால் வானத்திலிருந்து மலக்குமார்கள் எல்லாம் வருகை தந்து உங்களிடத்தில் கரம் பற்றி முசாபாக செய்ய ஆரம்பித்து விடுவார்கள். உலகத்திலே மிகப்பெரிய பரிசுத்தவான்களாக நீங்கள் மாறி போவீர்கள் என்று பெருமானார் ஹன்லலா ரலியல்லாஹு அவர்களுக்கு விளக்கம் சொன்னார்கள் என்று வரலாறு சொல்லி காட்டுகின்றது. சங்கைக்குரியவர்களே, இது போன்று இன்னும் எத்தனையோ வரலாறுகளை பள்ளிவாசலின் சிறப்புகளாக நாம் பார்க்க முடியும். ஆக பள்ளிவாசல்கள் நமக்கு ஒழுக்கத்தை கற்றுத்தரக்கூடிய, நம்முடைய வாழ்க்கையில் மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய, நம்முடைய எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு காணக்கூடிய அற்புதமான இடங்களாக நாம் அதை அமைத்துக் கொள்ள வேண்டுமே தவிர அதை அட்வான்டேஜாக நாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. நமக்கு மார்க்கம் தருகின்ற சலுகைகளை சலுகைகளாக மட்டும்தான் பயன்படுத்த வேண்டுமே தவிர அதை மிகப்பெரிய நாம் அசாதாரணமான முறையிலே கவனக்குறைவாக நாம் அதை பயன்படுத்திக் கொள்ளக்கூடாது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இன்னும் பல செய்திகள் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வாரங்களில் விரிவாக பார்க்கலாம். நம்முடைய வாழ்க்கையில் நாம் அல்லாஹுடைய வீடுகளை அல்லாஹுடைய வீடுகளாகவே நாம் வைத்துக் கொள்ள வேண்டும். பள்ளிவாசல்களுடைய மரியாதையை கண்ணியத்தை போக்கக்கூடிய விதத்தில் எந்த சூழ்நிலையிலையும் நாம் நடந்து கொள்ளக்கூடாது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். எதை கேட்டோமோ அதை நம்முடைய வாழ்க்கையில் அமல் செய்யக்கூடிய நல்ல நசீபை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. உலகத்தில் வாழும் காலமெல்லாம் வல்லோன் அல்லாஹ்வை அஞ்சி வாழக்கூடியவர்களாக அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அளவு கடந்த பெரிய பாசம் வைத்து அதிகம் அதிகமாக ஸலவாத்துகளை ஓதி பெருமானாருடைய பிரியத்திற்கும் ஷஃபாத்திற்கும் உரியவர்களாக ஆகும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக. உலகத்தில் வாழும் காலமெல்லாம் உடல் ஆஃபியத்தோடு ஆரோக்கியத்தோடு நிம்மதியாக சந்தோஷமாக உறவுகளையும் அனாதிகளையும் குடும்பங்களையும் அரவணைத்தவர்களாக ஆதரித்தவர்களாக ஏழை எளியவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்யக்கூடியவர்களாக உலகத்தில் வாழ்ந்து மரணிக்கும் பாக்கியத்தை அல்லாஹ் தந்தல் புரிவானாக. மரணிக்கும் நேரத்திலே கலிமா தய்யிபா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமாவை கூறிய வண்ணம் சக்கராத்துடைய வேதனைகள் லேசாக்கப்பட்ட நிலையில், பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நிலையில், அல்லாஹுடைய அவருடைய ஹபீபுடைய பொருத்தத்தையும் நெருக்கத்தையும் பெற்ற நிலையில் ரூஹு பெரிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக. வானம் பூமி ஆபத்திலிருந்தும் மருத்துவமனை சோதனைகள் சிரமங்கள் கஷ்டங்களிலிருந்தும் உலகத்தின் எல்லா திசைகளிலிருந்தும் வரக்கூடிய ஆபத்திலிருந்தும் அல்லாஹ் நம் எல்லோருக்கும் முழுமையான பாதுகாப்பை தந்தல் புரிவானாக. நம்முடைய மரணத்திற்கு முன்னால் காபாவை கண்ணார கண்டு ரசிக்கும் பாக்கியத்தையும் கண்மணி நாயகத்தின் ரவுதாவை ஜியாரத் செய்யும் பாக்கியத்தையும் அல்லாஹ் நமக்கும் நம்முடைய குடும்பத்தார்கள், சந்ததிகள், நம்முடைய ஊர் மக்கள் அத்தனை பேர்களுக்கும் அல்லாஹ் மீண்டும் மீண்டும் நசீபாக்கி தந்தல் புரிவானாக. வ ஆகிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.